நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஓர் ஆயிரம் பேர் அமர்ந்திருந்த மிகப்பெரிய சமூகம் அது. தலைவன் என்றால் அது யார்? தலைமை என்ற பதவிக்கு எது முக்கியம் என்ற ஒரு கேள்வி எழுந்தது. கல்வி முக்கியமா? அறிவு முக்கியமா? ஊக்கம் முக்கியமா? முயற்சி முக்கியமா? அல்லது அனுபவம் முக்கியமா என்ற ஒரு கேள்விக்கு தோழர்களே, இவை அனைத்தும் முக்கியம். ஆனால் தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவரின் குறளுக்கு ஏற்ப பிறப்பிலேயே பக்தியும் சக்தியையும் தரணியை ஆளும் வீரத்தையும் கொண்ட பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி முகமது ரித்திக் என்னும் நான் தற்பொழுது பொற்காலம் தந்த பெருந்தலைவர் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கின்றேன். காமராஜர் அவர்களுடைய பொற்காலத்தை மூன்று விஷயங்களில் பிரிக்கிறார். அவர் சொல்கிறார், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தேவை தொழிற்புரட்சி, தொழிலுக்கு தேவை அறிவு புரட்சி, அறிவுக்கு தேவை உறுதி புரட்சி என்கிறார். அதனை அறிந்த காமராஜர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ராஜாஜி கொண்டு வந்த குலத்தொழில் சட்டத்தினை முற்றிலுமாக ஒழித்து ஆறாயிரம் கல்லூரிகளும் பள்ளிகளும் மீண்டும் நிறுவினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், கல்வி என்ற ஒன்று அனைவருக்கும் சாதி, மதம், இனம், மொழி என்ற எந்த ஒரு வேறுபாடும் இருக்கக்கூடாது. அனைவரும் சமமாக கல்வி கற்க வேண்டும் என்று சமசீரான சீருடையில் கல்விக்கு வர வேண்டும் என்ற முன்மொழிந்த ஒரே தமிழன் காமராஜர் என்றால் அது வேறு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸ்டைஃபண்ட் என்ற ஒரு முறை மருத்துவர்களுக்கு கொண்டு வந்தது தலைவருடைய ஆட்சியில்தான். ஏழை ஏன் அவருடைய தொலைநோக்கு பார்வை எப்படி இருக்கிறது என்று நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு மாணவன் ஏன் பள்ளிக்கு வர முடியவில்லை? ஏன் அவனுடைய பெற்றோருக்கு ஒரு சிறு விழிப்புணர்வு கூட இருக்கவில்லை? ஏன் அவன் பெற்றோர் அந்த பிள்ளையை பள்ளிக்கு அனுப்ப தயங்குகிறான் என்று சிந்திக்கிறார்? கல்வி பள்ளி கல்வி குழு என்ற ஒரு குழுவினை அமைத்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோருக்கும் நீங்கள் விழிப்புணர்வு தாருங்கள். தோழர்களே, அதுதான் இன்று ரைட் டு எஜுகேஷன் என்று சரத்து இருபத்தி ஒன்று நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது என்றால், இன்று அவர் அந்த கல்விக்கும் கற்றோருக்கும் கொடுத்த மதிப்பு தானே ஐயா இன்றளவும் அவரை நாம் போற்றி போற்றி புகழ்ந்து பாடுகின்றோம் என்றால் அதை மறுக்க முடியுமா, மறக்க முடியுமா? அடுத்ததாக நாம் கூற வேண்டும், லால் பகதூர் சாஸ்திரி ரோடு டெல்லியிலே கூறினார்கள், Mister Kamaraja Nadar has a unique personality. Mister Kamaraja Nadar is having a unique personality and that is why he stands unique in the history of India என்கின்றார்கள். ஏன் அவர் ஐ சி எஃப் தொழில்நுட்பமாக இருக்கட்டும், பழைய மின்னணு ஆலைகளை புதுப்பித்தலாக இருக்கட்டும், மின்னணு ஆலைகளை உருவாக்கியதற்காக இருக்கட்டும், உழவு புரட்சி, தொழில் புரட்சி என்ற தமிழ்நாடும் தமிழக மக்களும் ஏன் இந்தியாவும் இரண்டு முறை பிரதமர் பதவியை நிராகரித்து அவர் நேர்மையில் பூத்த ஒரு நெருப்பு தமிழன் என்று காட்டுவதற்காகத்தானே.
ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றளவும் அவரை நாம் ஏன் போற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்று ஒன்றை மட்டும் கூறி நான் நிறைவு செய்கின்றேன். பெற்ற தாயை மறந்ததடி, பிறந்த பொன்னாட்டை நினைத்ததடி, உற்றார் உறவினர் யாவையும் மறந்து இந்த உலகை காக்க துணிந்ததடி என்ற எம் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய வரியை கூப்பிட்டு இங்கு நூற்றி இருபத்தி இரண்டாவது இந்த பிறந்தநாள் விழாவில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவமெய்தி கொடுங்கோற்று கிரையடப்பின் மாயோம் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற என் ஐயன் பாரதியின் வரிகளில் துவங்கி நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வழியில் வந்த நடுவர் அவர்களே, ஆணிவேர்களே, ஆசிரிய பெருமக்களே, வருங்கால தங்கங்களே, எதிர்கால சிங்கங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை கூறி நான் இன்று உங்களிடம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ கல்வி கண் திறந்த வள்ளல் காமராஜர் அவர்கள். கருத்த நிறம், நெடிய உருவம், தோற்ற பொலிவு, எளிய உடை, சீரிய நடை, படிக்காத மேதை, பண்பின் சிகரம். நம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சர் என்பதெல்லாம் தாண்டி அவர் ஒரு மா மனிதராவார். மிக சாதாரண குடும்பத்தில் பிறந்து மாநிலத்தின் முதல்வராகி பல பல அதிகார பதவிகள் தன்னை தேடி வந்த போதும் அந்த அரியணைகளை எல்லாம் ஏற்காமல் அவற்றில் பிறரை அமர வைத்த உத்தம உன்னத தலைவர் நம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களாவார். அவர் எளிய குடும்பத்தில் பிறந்தவர், ஆனாலும் ஏற்றம் பல கண்டவர். அவர் அனைத்து மக்களும் கல்வி கற்க வேண்டும், கல்விதான் வீட்டையும் நாட்டையும் உயர்த்தும் என அறிந்து சட்டங்கள் பலவற்றையும் கொண்டு வந்து செயலாற்றியவர். கண்ணுடையார் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையார் என்பவர் கல்லாதவர் என்ற வாக்கிற்கு இணங்க மாணவர்களுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எட்டாம் வகுப்பு வரை இலவச கல்வி திட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் பதினொன்றாம் வகுப்பு வரை இலவச கல்வி திட்டமும் கொண்டு வந்தார். மாணவர்களுக்கு இலவச இலவச பள்ளி சீருடை மற்றும் பாட புத்தகங்கள் வழங்கும் திட்டங்களையும் காமராஜர் கொண்டு வந்தார். மண் திணி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற வரிகளுக்கு இணங்க மாணவர்களுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தை வழங்கி மாணவர்களுக்கு அறிவுடன் உயிரையும் ஊட்டினார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். தமிழ்நா தமிழகத்தில் நானூற்றி ஐம்பத்தி நாலு கிளை நூலகங்களை திறந்து வைத்தார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மத்திய நூலகங்களை திறந்து வைத்தார். மிக வியப்பாக இருக்கிறது. ஒரு மா மனிதன் மறைகிறான். அப்பொழுது அவரிடத்தில் இருந்த சொத்து என்னவென்று தெரியுமா? மூன்றே மூன்று கதர் சட்டை, மூன்றே மூன்று கதர் வேட்டி, ஒரே ஒரு கண்ணாடி, தன் வங்கி கணக்கில் நூத்தி இருபத்தைந்து ரூபாய், தன் சட்டை பையில் நூறு ரூபாய். இதையெல்லாம் தாண்டி அந்த மனிதனிடம் ஒரு சொத்து இருந்தது. அது என்னவென்று தெரியுமா? இன்னும் ஒரு முறை இந்த மண்ணில் இப்படி ஒரு தலைவன் பிறந்துவிட மாட்டானா என்ற கோடிக்கணக்கான தமிழர்களை ஏங்க வைத்தானே, அந்த ஏக்கத்தின் மதிப்பு தான் அந்த ஆயிரம் கோடிக்கணக்கான சொத்து. மாணவர்களே, காமராஜர் இன்று இருந்திருந்தால் என்ன திட்டங்களை எல்லாம் செய்திருப்பாரோ அதையெல்லாம் உங்களாலும் செய்ய முடியும். நாட்டின் முதுகெலும்பான மாணவர்களே, உங்களிடம் ஒன்றை கூறுகிறேன். காமராஜர் இன்றும் உயிருடன் தான் இருக்கிறார், நம்மை போன்ற மாணவர்கள் மூலம். அதனால் அவரை போன்ற உன்னதமான உத்தம தலைவர்களாக வருவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்ததற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை கூடி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த எம் தாய்மொழியான தமிழையும் இந்த அவையையும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்போ தன்னலம் கருதாத தனிப்பெருந்தலைவர். இனம் காட்டும் நிறம், குணம் சொல்லும் உடை, தைரியத்தை அளிக்கும் உடல், வணங்கத் தோன்றும் முகம், தோளில் துண்டு, பேச்சில் அன்பு, நடத்தையில் பண்பு, வாழ்க்கையில் எளிமை, அனைத்திலும் பொறுமை, பெரியோரிடத்தில் பணிவு, அரசியலில் துணிவு, உலகம் போற்றும் மகாராசர் அவரே எங்கள் காமராசர். முழந்துண்டு சட்டைக்கும் முதலில்லா தொழிலாளி, முழந்துண்டு சட்டைக்கும் முதலில்லா தொழிலாளி, பழனிமலை ஆண்டவனின் பக்கத்தில் குடியிருப்போன், பொன்னில்லான் பொருளில்லான், புகழன்றி வசையில்லான், இல்லானுமில்லான் இல்லை எனும் ஏக்கமில்லான். அரசியலை காதலுக்காக அர்ப்பணிப்போர் மத்தியிலே காதலையே அரசியலில் கரைத்துவிட்ட கங்கை அவர், அவரே எங்கள் காமராசர். அவரை தன்னலம் கருதாத தலைவர் என்று கூறுவதற்குரிய காரணத்தை கூறுகிறேன், கேளுங்கள். காமராஜர் முதல்வராக இருந்தபோது தனது தாயை பார்க்க தனது வீட்டிற்கு சென்றார். அப்பொழுது அங்கே புதிதாக குடிநீர் குழாய் ஒன்று இருந்தது. அதை பார்த்த காமராசர் இது எவ்வாறு இங்கே வந்தது என தனது தாயிடம் கேட்டார். தனது தாய் நகராட்சி தலைவர் தான் இதை இங்கே வைத்தார் என கூறியவுடன் அருகில் இருந்த நகராட்சி தலைவரை அழைத்து, நான் தான் குடிநீர் குழாய்க்கு விண்ணப்பம் செலுத்தவில்லையே, பிறகு ஏன் இதை இங்கு வைத்தீர்கள் என கண்டித்து தனது தலைமையில் அந்த குடிநீர் குழாயை அகற்றி தெருக்குழாயாக மாற்றினார். இவ்வாறு சட்டத்தின் முன் தானும் தன் தாயும் மக்கள் அனைவருமே ஒன்று என மெய்ப்பித்து காட்டியவர் எம் பெருந்தலைவர் காமராசர். தனக்கென வாழாமல் பிறருக்கென வாழும் காமராசரை பற்றி கவியரசு கண்ணதாசன் ஒரு கவிதையிலே எழுதுகிறார். தங்கமே தன் பொதிகை சாரலே, தங்கமே தன் பொதிகை சாரலே, சிங்கமே என சீராட்டி அழைக்க தாய் தவிர சொந்தமேதும் இல்லையே, துணை இருக்க மங்கை இல்லையே, தூய மணி மண்டபம் தோட்டங்கள் ஏதும் இல்லையே, ஆண்டிக்கையில் ஓடிருக்கும் அதுவும் உனக்கு இல்லையே என குமுறுகிறார் கவியரசு கண்ணதாசன். இந்தியாவில் பிரதமராக பதவியேற்க இரண்டு முறை வாய்ப்பு வந்தது. ஆனால் அவற்றை மறுத்து இரண்டு அமைச்சர்களை உருவாக்கி அரசர்களை உருவாக்குபவர் the king maker என்ற அடைமொழியை பெற்றார். தமிழக அளவில் மட்டுமல்லாமல் இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த போதும் அதிகார வெறியற்ற ஆணவமற்ற ஒரே தலைவர் காமராசர் என்று கூறினால் அது மிகையாகாது. இந்த உலகம் நிலை பெற்று இருப்பதற்கு காரணம் தனக்கென வாழாமல் பிறருக்கென சிலர் இருப்பதால் தான் என்பது புறநானூறு கூற்று. இக்கூற்றிற்கேற்ப தனது வாழ்க்கையை வாழ்ந்து தமிழகத்தின் வாழ்க்கையை வாழ்ந்து தமிழகத்தை நிலை பெறச் செய்தவர் எம் பெருந்தலைவர் காமராசர். விடுதலை அடைந்த இந்தியம், விடுதலை அடைந்த தமிழ்நாடு சமுதாய அநீதிகளை ஒழித்து நியாயமான முறையில் முன்னேற கல்வி ஒன்றே அவசியம். கல்வி கல்விதான் நாட்டையும் வீட்டையும் உயர்த்தும் என அறிந்து தனது வாழ்க்கையில் அதை செயல்படுத்தி காட்டினார் காமராஜர். அவரால் வளர்ச்சி பெற்ற தமிழகத்தில் கல்வி பயிலும் மாணவி என்ற முறையில் அவரை தன்னலமற்ற தலைவர் என்று கூறுவதில் கூடுதல் மகிழ்ச்சி அடைகின்றேன். காமராஜர் இறந்த பின்பு அவர் வாழ்ந்த வாடகை வீட்டை வீட்டின் சொந்தக்காரர் எடுத்துக்கொண்டார். அவரது காரை காங்கிரஸ் எடுத்துக்கொண்டது, உடலை அக்னி எடுத்துக்கொண்டது. ஆனால் அவரின் பெயரை மட்டுமே வரலாறு எடுத்துக்கொண்டது. வாழ்க பாரதம், வாழ்க காமராசர் புகழ். பேச வாய்ப்பளித்து பேச விட்டு அமைதி காத்து ஒத்துழைத்த அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வழங்குவதே நல்ல பழக்கம். அதுவே எனது வழக்கம், தமிழே எனது முழக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழன்னைக்கு முதல் வணக்கம், அவைக்கு மறு வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பொற்காலம் தந்த பெருந்தலைவர் காமராசர் அவர்கள். ஆம், தன்னலம் கருதாத பொது வாழ்விற்கு காமராசரின் அகராதியில் ஒன்றுமே பதில் இல்லையாம். ஆம், சமூக நலன் ஒன்றே இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு பெருமானி என்பதை முழுமையாக உணர்ந்தவர் என் பெருந்தலைவர் காமராசர். அதனால்தான் அரசியல் சாசனத்தில் அவரால் முன்மொழியப்பட்ட முதல் சட்ட திருத்தம் இதற்கு மிக சிறந்த உதாரணமாகும். அக்காலகட்டங்களிலெல்லாம் கல்லூரி மாணவர்கள், அதாவது ஒரு சாதி பிரிவு கல்லூரி மாணவர்கள் எல்லாம் கல்லூரியில் சேர்வதற்கே வாய்ப்பு கிடைக்கவில்லை. காரணம் என்ன? இடஒதுக்கீடு முறை. அத்தகைய இடஒதுக்கீடு முறையை எதிர்த்து தமிழக அரசானது உச்ச நீதிமன்றங்களிலும் உயர் நீதிமன்றங்களிலும் வழக்கு தொடுத்தது, இச்சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று. இரண்டுமே புறக்கணித்து விட்டன. என் பெருந்தலைவன் காமராசர் வந்தார், நேருவிடம் பேசினார், அச்சட்டம் உடனே திருத்தம் செய்யப்பட்டது. இன்றும் இடஒதுக்கீட்டு முறையை காக்கும் ஒரு மாபெரும் அரணாக அச்சட்டம் திகழ்கிறது என்றால் இதுதானே நண்பர்களே பொற்காலம். என் தந்தை சென்று விட்டு கொண்டிருந்த பொற்காலம் இதுதானே. அவை மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அனைவருமே கோயில்களுக்குள் நுழைய அனுமதி பெற்று தந்தார். மீண்டும் ஒரு தலித் பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு நபர் பி பரமேஸ்வரன் என்பவர் இந்து சமய அறநிலைத்துறையின் தலைவராக பொறுப்பேற்க என் பெருந்தலைவன் காமராசர் உதவினார் என்றால் இது அல்லவா பொற்காலம்? ஒரு சிறு நிகழ்வை கூற ஆசைப்படுகிறேன். ஒரு முறை காங்கிரஸ் கட்சியின் மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறுவன் பள்ளி உடை அணிந்து மேடை ஏறி காங்கிரசிற்கு ஆதரவாக எதிர்க்கட்சியை எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறான். காமராசர் உடனே அச்சிறுவனை அழைத்தார். உன்னுடைய தந்தை யார் என்று கேட்டார். விவசாயி என்று கூறினார். உன் தந்தையை அழைத்து பேச வேண்டும் என்றார். தந்தை வந்தவுடனே மகனிடம் கூறிய ஒரே பதில், உன் தந்தை சேற்றில் கால் வைத்தால்தான் நீ சோற்றில் கை வைக்க முடியும், நீ கல்வி கற்க வேண்டும், இது போன்ற மேடைகளில் இனிமேல் ஏறுவது கூடாது என்று கூறினார். இதுதானே நடுவர் அவர்களே பொற்காலம். மேலும் காமராசர் காலத்தில் கட்டப்பட்ட மிகப்பெரிய தொட்டி பாலம் தான் இன்றளவும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளது. அதுதான் ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொட்டி பாலமாக உள்ளது. ஒரு நல்ல ஆட்சியாளன் என்பவன் யார்? விவசாயிகளுக்கு முதலில் ஊறு கொடுப்பவன் தானே. என் தலைவர் காமராசரும் அப்படித்தான். மிகச் சிறப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நில உச்ச வரம்பு சட்டத்தை கொண்டு வந்தார். மேலும் பல்வேறு நீர்ப்பாசன திட்டங்களை கொண்டு வந்தார். மேட்டூர் கால்வாய் திட்டம், தொழிற்சாலைகள் பெருகின. தெற்காசியாவிலேயே மிகப்பெரிய தொழிற்சாலையாக அம்பத்தூர் தொழிற்ச தொழிற்பேட்டைக்கான விதை காமராசரின் ஆடுவெடி மாநாட்டின் தொடர்ச்சியாகும். இளைஞர்களே, நாளைய பாரதம் உங்கள் கையில். உங்கள் தோற்றத்தில் விவேகானந்தரை காண்கிறேன், உங்கள் அன்பில் அன்னை தெரசாவை காண்கிறேன். உயிர் ஒன்று, உடல் ஒன்று, வாழ்கின்ற வாழ்க்கையும் ஒன்றுதான். தீபங்கள் பலவானாலும் ஒளி ஒன்றுதான். நம்மை போல் ஒரு காமராசர் அல்ல, ஒவ்வொருவரும் காமராசராக மாறினால் மட்டுமே இந்தியாவை வளர்ச்சி அடைந்த பாதையில் கொண்டு செல்ல முடியும் என்று கூறி என் சிற்றுரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கல்விக்கண் திறந்த கலங்கரை வழ கலங்கரை விளக்கம். காமராசர் ஐயா முதலமைச்சர் ஆன பிறகு சொல்கிறார், யோ வடிவேலு இங்க வாயா, சோறு போட்டா பள்ளிக்கூடத்துக்கு நிறைய பிள்ளைக படிக்க வருமாயா? ஆமையா, சோறு போடுவோம். மறுக்கிறார் நிதியமைச்சர். எவ்வளவு செலவாகும்? ஒரு கோடியே பத்து லட்சம். நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி நாடு முழுவதும் நூற்றி ஐம்பது மாநாடுகள் நடத்தி தானே சென்று தலைமையேற்று எல்லோரிடமும் மட்டிப்பிச்சை கேட்டு மன்றாடி ஒரு கோடியே பத்து லட்சத்திற்கு மாறாக ஒரு கோடியே பதினெட்டு லட்சமாகவே சேகரித்து கல்வியின் கண்ணை திறந்தவர் காமராசர். சுந்தரம்னு ஒருத்தர், ஐயா நம்ம மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்கோம், அதையெல்லாம் படமா எடுத்து செய்தியா போட்டோம்னா மக்கள் நமக்கு நிறைய ஓட்டு போடுவாங்கன்னா. அதுக்கு ஐயா சொல்றாரு, அப்படியா, என்ன செஞ்சிருக்கோம்? அவன் சொல்றான், ஐயா பள்ளிக்கூடம் திறந்திருக்கோம், அதுல யார் படிக்கா? பிள்ளைகள். படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாதா நாம திறந்தோம்னு? வேற என்ன செஞ்சிருக்கோம்? ஐயா ரோடு போட்டிருக்கோம், அதுல யார் நடக்கா? மக்கள். நடக்கிற மக்களுக்கு தெரியாதா நாம தான் போட்டிருக்கோம்னு? அதை படமா வேற எடுத்துக்காட்ட போறியாக்கும். சரி, எப்படி செலவாகும்? ஐயா ரெண்டு லட்சம். அவர் சொன்ன வார்த்தை, ஆட பாவி, நான் ரெண்டு பள்ளிக்கூடம் கட்டி பிள்ளைகளை படிக்க வச்சிருவேன். ஆனால் இன்றோ ஓராண்டு காலத்தில் நூறாண்டு சாதனைன்னு ஆயிரம் கோடிக்கு செலவு. நேருவை பார்த்த காமராசர் சொல்றாரு, என்ன வாட்டமா இருக்கீங்க?
அதுக்கு நேருவோ, நம்ம ராணுவ தளபதி திம்மையா ராணுவ அமைச்சர் கிருஷ்ணமேனன் பேச்ச கேட்கவே மாட்டாரு, ரெண்டு மாதமா ஒரே மனவலியா இருக்கு. அதுக்கு ஐயா சொல்றாரு, அட இவ்வளவுதானா, நம்ம ராணுவ தளபதி திம்மையாவுக்கு பதவி உயர்வு கொடுத்து ஆறு மாசத்துக்கு டூருக்கு அனுப்புங்க, அவர் வர்றதுக்குள்ள ஒரு படையா இருக்கிறத மூணு படையா பிரிச்சிருவோம், காலாட் படை, வான் படை, கப்பற் படைன்னு மூணு படைக்கு மூணு தளபதியை போடுங்க, முடிஞ்சது கதை, ஒரே படை ஒரே தளபதி இருந்தா தானே பிரச்சனை என்று சொல்ல நேருவோ, அட இது எனக்கு தானாம போச்சே. முப்படையாக பிரித்த பிறகு திம்மையா திரும்பி வந்து பார்த்துட்டு தானே பதவி விலகிறாரு. ஆக இன்றைக்கு ராணுவத்துறையில மூன்று படைகள் இருக்க காரணம் படிக்காதவர் என்று சொன்ன காமராசர் போட்ட அறிவுரையும் ஆலோசனையும் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு நாள் காமராசர் சட்டம் போடுகிறார், படிக்காதவர்கள் அரசு பணிகளில் இருக்கக்கூடாது என்று. அப்போ மூக்கையா தேவர் கிட்ட பியூனா வேலை பார்த்துட்டு இருந்த மண்ணாங்கட்டி படிக்காதவர் கதறாரு இந்த உத்தரவை கேட்டுட்டு. உடனே மூக்கையா தேவர் போடுறா முதலமைச்சருக்கு போன போட்டு, படிக்காதவர் முதலமைச்சரா இருக்கிறப்ப படிக்காதவர் பியூனா இருக்க கூடாதுன்னு கேள்றா என்று கேட்க அவர் உடனே போட்டு கேட்டுறாரு. ஆள் வந்துருச்சு, யாருப்பா இங்க மண்ணாங்கட்டி ஐயா வர சொன்னாருன்னு. முக்கையா தேவரை பார்த்தா அவரு, போயா போ மண்ணாங்கட்டி போ, ஆமா போனை யார் எடுத்தா, ஐயாவே எடுத்துட்டாரா, போயா போ மண்ணாங்கட்டி நான் பின்னாடி வரேன். அங்க போனா முதலமைச்சர் காமராசர் தலைமை பண்பு, மண்ணாங்கட்டியை பார்த்த உடனே எழுந்து நின்று, வாங்க வணக்கம் உட்காருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் படிக்காதவர்கள் அரசு பணிகள் இருக்கக்கூடாதுன்னு நான் மாத்தி எழுதிக்கிறேன். ஆக மக்களுக்காக தான் சட்டமே தவிர சட்டத்திற்காக மக்கள் இல்லை என்று அன்று அவர் போட்ட சட்டம் தான் இன்று படித்தவர்களும் படித்தவர்கள் நிறுவன தொழில்களும் நிறுவன தொழில்களிலும் அரசு பணிகளும் இருப்பதற்கு காரணம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்வாங்கி எல்லோரும் சூளுரித்த பாட்டுக்கடல் உள்வாங்கி போனதடா உங்கள் குரல் கேட்டு. வரம்புகளை யார் விதித்தார் வரட்டும் ஒரு யுத்தம், எங்கள் நாடி நரம்புகளில் ஓடுதடா ராஜராஜ ரத்தம் என்ற வசனத்திற்கிணங்க காமராஜரின் நூத்தி இர இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு எனது பேச்சை கேட்க வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். முத்தமிழ கனிவான வணக்கங்கள். கர்ம வீரர், கருப்பு காந்தி, கிங் மேக்கர், படிக்காத மேதை, கல்விக்கண் திறந்தவர் என்று தன் என்று புகழப்பட்டவர் காமராஜர். புகழப்பட்டவர் காமராஜர். பொற்காலம் தந்த காமராஜர் என்ற தலைப்பில் உங்கள் முன் இதோ. காமராஜர் ஆட்சி காலகட்டத்தை தமிழகத்தின் பொற்கால ஆட்சி என்று சொல்லும் போதே பலரும் ஏனோ அதை வெற்று புகழாரம் போலவே நினைக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி முதலமைச்சராக பொறுப்பேற்றார் காமராஜர். தமிழ்நாட்டிலேயே நீண்ட காலமாக அமலில் இருந்த பின்தங்கிய சமுதாயத்தினருக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்யும் கம்யூனல் ஜிஓ செல்லாது என சென்னை உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் வழங்கிய தீர்ப்பு கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து காமராஜர் பிரதமர் நேருவை நேருவை சந்தி சந்தித்து வலியுறுத்தி வலியுறுத்தி முதல் திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார். இதனால் தமிழகத்தில் அவரை முதல் சட்ட முதல் திருத்த மூலர் என்று அன்போடு பாராட்டி மகிழ்ந்தனர்.
பாராட்டி மகிழ்ந்தனர். உழைப்பாளர் கட்சியை சேர்ந்த எஸ் எஸ் ராமசாமி அவர்களை காங்கிரஸ் கட்சியில் இணைத்து பின்தங்கிய சமுதாய மக்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்றவர் காமராஜர். காமராஜர் முதலமைச்சராக பொறுப்பேற்றதும் அவருடைய முதல் நடவடிக்கையே குலக்கல்வி முறை ஒழிப்புதான். சிலர் பரம்பரை தொழிலையே செய்ய வேண்டும் என்கிறார்கள். அவர்கள் மட்டும் படித்து முன்னேற வேண்டுமா? நாம் மட்டும் ரோடு போடவும் கல் கல் உடைக்கவும் ஏர் வேட்டவும் ஏர் ஓட்டவும் வேண்டுமாம். எப்படி இருக்கிறது நியாயம் என்று நறுக்கு தெரிந்தார் போல் கேட்டவர் நம் பெருந்தலைவர் காமராஜர். இதனால் இதனால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பதினைஞ்சாயிரத்தி எட்நூறாக இருந்த தொடக்க பள்ளிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இருபத்தி ஒன்பதாயிரமாக மாறியது. மாணவர்களின் எண்ணிக்கை பத்தொன்பது லட்சத்தில் இருந்து நாற்பது லட்சமாக உயர்ந்தது. ஓராண்டு காலத்தில் ஒன்பது வீடுகள் வாங்கியவர்களுக்கு மத்தியில், எப்படி ஓராண்டு காலத்தில் ஒன்பது வீடுகள் வாங்கியவர்களுக்கு மத்தியில் ஒன்பது ஆண்டு கால ஆட்சியில் ஒரு வீடு கூட வாங்காமல் வாழ்ந்தாரே பெருந்தலைவர் காமராஜர். அவருடைய பெயர் இந்த மண்ணில் இருக்கின்ற வரை நாட்டுப்பற்று என்பது வாடாது, அவருடைய பெயர் இம்மண்ணில் சாகாது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே வழங்கு. அவையோர் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். ஆண்டபோது இல்லை தலைக்கணம், மாண்டபோது இல்லை மடிக்கணம், தூய அரசியலுக்கு அவரே இலக்கணம். சரித்திர நாயகன். ஒரு தலைவன் என்பவன் தன்னுடைய தொண்டர்களையெல்லாம் ஒன்றிணைத்து நேர்வழியில் செல்பவன் தான் தலைவன் என்று இலக்கணம் சொல்கிறது. ஆம், இவர் உண்மை தலைவன் என்பதற்கு இலக்கணம் கடைசி தருவாயில் கூட அரசு மருத்துவமனையிலே கீழே படுத்து கிடந்த ஜீவா என்பவரை அமைச்சராய் கொண்ட நேர்மை தலைவன் காமராஜன். தன்னுடைய ஆடையை மாற்றி வர நேரமாகும் என அரசு விழாவிற்கு ஒரு மணி நேரம் தாமதாய் வந்த கக்கனை அமைச்சரவையில் கொண்ட நேர்மை திலகம் நம்முடைய சரித்திர நாயகன் காமராஜர். பார்த்தாலே பாவம், தொட்டாலே தீட்டு என்று ஒதுக்கி அரிஜனம் என்ற வார்த்தைக்குள்ளே அடக்கி வைத்திருந்தோமே மனிதர்களை, அந்த மனிதர்களை இன்றைக்கு பேசுகிற சமூக நீதியை காட்டிலும் அன்றே இந்து சமயத்தின் அமைச்சராய் பரமேஸ்வரனை நியமித்து சமூக நீதிக்கு விருட்சமாய் விதையிட்ட மாமனிதன் நம்முடைய காமராஜன். காந்தியின் வழியிலேதான் இந்திய சுதந்திரம் சாத்தியம் என்று நீங்கள் சத்தியம் செய்தால் அதற்கு தென்னக பகுதியிலே இருந்து போர்க்குரலாக முன்னே சென்ற மாமனிதர் காமராஜர் என்பதை மறந்து விடாதீர்கள். உலக வங்கிகளிடம் கடன் வாங்கி போர்ப்படை தளபதிகளை நியமித்து போர்க்கருவிகளை இறக்குமதி செய்த நேரத்திலே இன்றைக்கு தென்னக பகுதியிலே இருந்து தமிழ்நாடு மார்க்கண்டேயல் வங்கி என்ற வங்கியை உலக முதலீட்டாளர்களுக்கு அறைகூவல் விடுக்க முடிந்தது என்று சொன்னால் தென்னகத்தினால் சாதிக்க முடியும் என்று தலை தூக்கச் செய்தவர் நம்முடைய கருப்பு காந்தி கருணாநிதி என்பதிலே மிகையிற்றி சொல்லக்கூடிய கர்ம வீரர் காமராஜராக இங்கு இருக்கிறார். ஒரு தலைவன் எவ்வாறு உருவாகுகிறான் என்பதற்கு அவன் இட்ட விதை பதில் சொல்லும் என்பார்கள். அவர் கொணர்ந்த மதிய உணவு திட்டம் இன்றைக்கு பல்வேறு பெயர்களிலே பரிணாம வளர்ச்சி அடைந்திருந்தாலும் எங்கள் ஊர் அருகாமையிலே இருக்கக்கூடிய எண்பது வயது ஓய்வு பெற்ற தலைமையாசிரியர் சொல்லுவார், என் வாழ்க்கை என் உடல் காமராஜர் தந்த பிச்சை என்று சொல்லுவார். அவர் போட்ட சோள சோற்றினை தின்று படித்து தலைமையாசிரியராக ஓய்வு பெற முடிந்தது என்றால் இன்றைக்கு அந்த திட்டம் பல்வேறு பரிணாமங்கள் கொண்டிருந்தாலும் அதை வழங்கியவர் சரித்திர நாயகன் நம்முடைய காமராஜராகவே இருக்கின்றார். அவர் வாழ்ந்த வீட்டை அரசாங்கம் எடுத்துக்கொண்டது, அவர் பயன்படுத்திய காரை கட்சி எடுத்துக்கொண்டது, அவருடைய உடலை நெருப்பு எடுத்துக்கொண்டது. ஆனால் அவள் புகழை இந்த இந்திய தேசம் எடுத்துக்கொண்டது என்று சொன்னால் அதை மறந்து விட முடியாது. ஆண்டி கையிலே கூட ஓடிருக்கும், அது கூட உன் கையிலே இல்லை தலைவா என்று நாம் கருப்பு காந்தியை பாராட்ட வேண்டும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் என்ற வாழ்த்து பாடலை அவருக்கு சொல்லி எவராலும் சமரசம் செய்து கொள்ள முடியாத தலைவனாக எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியாயிருந்தாலும் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் பத்திரிகையாளர் சந்திப்பிலே காமராஜர் ஆட்சியை நான் தருவேன் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த உயரிய இடத்திலே காமராஜர் இருக்கிறார் என்பதை இந்த அறை மறக்காமல் இருக்கிறது என்பதை நினைவு கூர்ந்து வாய்ப்பளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.